மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம். பெரிய அளவில் முக்கியமான மனிதர்கள் எல்லாமே சந்திக்க போறீங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. தெரிஞ்சவங்க மூலமாக வாழ்வாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களாக இருக்கட்டும், உறவுக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த நேரம் அவங்கக்கிட்ட நீங்கள் உதாசனப்படுத்துறாதீங்க. அவங்க அவசியம் தேவைப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மனசில் உறுதிங்கிறது வேணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தோல்வி செஞ்சுட்டு மனசை இந்த நேரம் நீங்கள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு உங்களை நீங்களே இந்த நேரம் தைரியப்படுத்த பாருங்கள். பல தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம். கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிட்டிங்கன்னா போதும். கரைஞ்சு போன பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், பணத்தை ஒருத்தட்டு கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பொருளாதார நிலைமை, குடும்ப வாழ்க்கை, சொந்த வீடு, குழந்தைகளோட நிலை, இது எல்லாமே யோகம் உண்டாகக்கூடிய நேரம் தான். பலதரப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு சில வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி எந்த மாதிரியான பலன்கள் இந்த வரக்கூடிய உங்களுக்கு 7 நாட்களுக்கு கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குதா, நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா, அதுக்கு ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்படுறப்ப டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலிமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசிக்காரங்க, மேஷன்னு சொன்னாலே கிடாயாடுன்னு சொல்லுவாங்க. கிடாயாடு நவகிரகங்கள செவ்வாய் பகவானுக்குரிய விலங்கு. செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா போர் கிரகங்க. எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் துணிந்து எதிர்த்து போராடக்கூடிய தைரியத்தை தரக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுடைய சாரம் யாருன்னு கேட்டிங்கன்னா கந்தவேல் முருகன். தமிழ் கடவுளான கந்தவேல் முருகன் செவ்வாய் பகவானுடைய அம்சமாகவே இருக்கக்கூடியவர். இயற்கையாகவே தைரியம் வீரம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உஷ்ண உடலை பெற்றிருக்கக்கூடியவங்க, அதாவது நெருப்பு ராசி. கோபங்கிறது கட்டுக்கடங்காம தான் வரும். கோபம் வந்துட்டா எங்கேயாவது செவுத்துல போய் முட்டிக்கலாமாங்கிற அளவுக்கு கோபப்படுவாங்க. ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்துங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரங்க முதல்ல நீங்கள் பலன்களை பெறத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். வாரம் வாரம் முடியலனாலும் பரவாயில்ல, மாதத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையாவது முருகனுக்குரிய விசேஷ தினங்கள், இந்த கிருத்திகை சஷ்டி தினங்களை வழிபட பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த வழிபாட்டோட ஒரு முக்கியத்துவங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை சக்திங்கிறது விலகி நேர்மறை சக்தி உண்டாகும், ஒரு தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் முருகப்பெருமான் ஆலயத்தில் காலடி வச்சாலே போதும், அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்கள் அந்த ஆறா வந்து உங்களை சிறப்பான வழிகளை செயல்பட செய்யும். அதனால நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து இந்த கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இயல்பாகவே மேசராசிக்காரங்களுக்கு நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்கு ஓடி உதவி ஒரு ஒத்துழைப்பு தந்தாலும் உங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து உதவி கிடைக்காது. கடைசி வரைக்குமே தன் கையே தனக்கு உதவி தான். ஆனாலுமே கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவி உங்களால் முடிஞ்ச உதவியில் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அசைவ உணவு சாப்பிட்றது எந்த காரணத்தை கொண்டு செய்யக்கூடாதுங்க. பைரவரோட வாகனம் சொல்லக்கூடிய நாய்களுக்கு உணவு நீங்கள் வாங்கி தரது பைரவருடைய ஆசை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்சவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. நவகிரகங்களை செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போய் ஸ்ரீ வைத்தியநாதரையும் தையல் நாயக அம்பாளையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் நடக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு தாங்க. முன்னேற்றமான வாரம். ராசி அதிபதி செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேதுவோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். தான தர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ஆர்வத்தோடு இருப்பீங்க. ஒரு பண வருமானம் இந்த நேரம் ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 1 ரூபாய் ஒரு 5 ரூபாயாவது நீங்கள் மற்றவங்களுக்காக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். பிரமிக்கத்தக்க வகையில் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நேர்மறை எண்ணம் உங்கள் மனசில் உண்டாகும். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பேர் புகழ் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். நேர்மை, கடுமையான உழைப்பு உங்களை உயர வைக்கணும்னு சொல்லலாங்க. வீடு மன சம்மந்தப்பட்ட விஷயம் தொடர்ச்சியாக முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். வேலை ரீதியாகவும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதுவுமே அரசாங்க ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியாக இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பயணம் அதிகமாக இருக்குங்க. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே பயணத்தால் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் உடல் நலனும் கவனமாக இருங்க. பயணங்கள் அதிகமாக இருக்கிறதால ஆரோக்கியமான உணவை எடுத்துக்க முடியாது. உணவு விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கங்க. இந்த காரமான உணவை தவிர்க்க பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் உஷ்ண உடம்புக்காரங்க, அதுலேயுமே காரமான உணவு நீங்கள் இந்த நேரம் அதிகமாக எடுத்துக்கிறதால கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க உடல் நலனில் கவனமாக இருக்கணுங்க. தியானம், யோகா மாதிரியான இந்த நேர விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்துறது நல்லது. இயற்கை உணவை அதிகமாக எடுத்துகிட்டு வர பாருங்கள். அது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் இயல்பாகவே ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் சரிங்க, ஒரு சின்ன தொந்தரவாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய பாருங்கள். அது சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். தங்கம், வெள்ளி மாதிரியான பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தந்தை வகையில் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. மனசில் இந்த சஞ்சலங்கிறது வேண்டாம், தேவையில்லாத குழப்பம் வேண்டாம், தேவையில்லாத கற்பனை வேண்டாம். இதை விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இளம் வயசுக்காரங்களுக்கு இந்த காதல் விவகாரங்களில் கொஞ்சம் பிரச்சனை உண்டாகுங்க. மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு குறைஞ்சுதான் இருக்கும். மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் மனசு விட்டு பேச பாருங்க. உங்களுக்கு சிறப்பான பலன் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்க வேலை சம்மந்தமாக இதனால் வரைக்கும் நல்ல வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு வந்தவங்க கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு காத்திருக்குது. அதுவும் நிறைய சம்பளத்தோட சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கும்.
கடன் சுமையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த நேரத்தில் தொடர்ந்து உழைப்பு கொடுத்துட்டே வர பாருங்க, நல்ல காலம் பிறக்கும். வாங்கின கடன் எல்லாமே திருப்பி அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாத கூடியவங்க இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழிலையும் இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு எடுத்தவங்க கவுத்தோன்னு செயல்படக்கூடாது. முன்னாடி பின்னாடி தெரியாதவங்க கிட்ட ஆலோசனை போகிறது வேண்டாம். நிறைய அவங்கள நம்பி நிறைய முதலீடு செய்கிறது வேண்டாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. மற்றபடி மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதுலுமே சூரிய பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் ஒரு நுணுக்கத்தை கற்றுக்குவீங்க, ரொம்ப நேர்த்தியாக செயல்படுவீங்க. அலட்சியம் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது வேண்டாம். அதில் ஒரு கவனம் செலுத்தாமல் இருக்கிறது வேண்டாம். இதனால் பண விரயம் தான் ஏற்படும். தொடர்ந்து நீங்கள் எதுலையுமே ஒரு கண்காணிப்பு, ஒரு கூடுதலாக இந்த நேரம் எச்சரிக்கை செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு வகையில் செலவு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பண வருமானம் ஒரு பக்கம் வந்தால் பின்னாடி செலவு கொஞ்சம் பின்னாடி இருக்குங்க. இந்த நேரம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுங்க திட்டங்களை சரியாக வகுக்க பாருங்க. சந்திரனுடைய நகரை பொறுத்த வரைக்குமே நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலுக்கு தேவையான பணம் கிடைக்கும். சின்ன வியாபாரமாக இருந்தாலும் சீரான லாபம் கிடைக்கும். உடலில் இது வரைக்கும் ஏற்பட்ட சின்ன சின்ன தொந்தரவு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இனி உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. விரோதிகள் ஒரு பக்கம் இந்த நேரம் அதிகமாக இருந்தாலுமே உங்களுக்கு அவங்களால எந்த பாதிப்புமே இல்லை. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. இதே நேரம் முன்கோபத்தை விலக்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா முன்கோபத்தால் தான் நல்ல நல்ல நட்புகள் எல்லாமே இழக்க வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, வார்த்தை விட்டுறாதீங்க. நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக அமைவாங்க. வேலையிலுமே மேலதிகாரியுடைய அன்பு இந்த நேரம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட மேலுமே நீங்கள் பக்குவமாக நடந்துக்க பாருங்க. அன்பா நாலு வார்த்தை பேசினாலும் இந்த நேரம் சிறப்புங்க. பெரும்பாலும் மேசராசிக்காரங்க என்னதான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கை துணையை கண்கலங்க வைக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதனாலேயே உங்களுக்கு எந்த காலமும் சிறப்பு தாங்க. வீடு மன இடம் வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். கூட இருக்கக்கூடியவங்களே இந்த நேரம் நல்லவங்க யார் எதிரி யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பார்த்தே பழகுங்க, கவனமாக செயல்பட பாருங்க. சிறப்பான பலன் நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசிநாதனும் கேதுவும் இருக்கிறதால சின்ன சின்ன தடுமாற்றம் ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பில்லை. குடும்பத்தில் ஏதோ ஒரு நிம்மதி இழந்த மாதிரி எதையோ பறி கொடுத்த மாதிரி இருப்பீங்களே, அதை மாற்றுங்க. ஆர்வமாக செயல்படுங்க, சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்துல பிரச்சனைங்கிறது எது இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதால உங்களுக்கு நெருக்கடி இல்லை. வருமானம் சிறப்பாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கிறதால பண வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். புதுசாக இந்த நேரம் புதிய பொருள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலீடு மூலமாக லாபம் உண்டாகும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது.
தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் முன்னாடி இருந்த நெருக்கடி இந்த நேரத்தில் இல்லைங்க. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. குரு பார்வையால் முடங்கி கிடந்த தொழில் எல்லாமே மறுபடியும் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தொடர்ந்து கடன் பிரச்சனையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் முன்ன சொன்ன மாதிரி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம் செஞ்சு கற்பூர தீபதூப ஆராதனை கட்டிட்டு வர பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி 6 மிளகை கையில் வச்சுட்டு குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றா நிறுத்தி 3 முறை வலதுபுறமாகவும் 3 முறை இடதுபுறமாகவும் சுற்றி வெளியே போட்டுட்டு வர பாருங்க. இப்படி தொடர்ந்து செய்கிற